மும்பை நாடார் சங்கத்தின் துணைச் செயலாளர் ம. குணசீலன் நாடார் மறைவுக்கு இரங்கல் கூட்டம் செப்டம்பர் 21ஆம் தேதி மாலை 5 மணிக்கு பாண்டுப் மேற்கு பிரைட் உயர்நிலைப்பள்ளி மற்றும் இளநிலை கல்லூரி வளாகத்தில் உள்ள மேல் தள அரங்கில் நடைபெற்றது. பம்பாய் நாடார் சங்கம் சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வருகை தந்த அனைவரும் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மும்பை நாடார் சங்க தலைவர் ஜனா ராஜா இளங்கோ, செயலாளர் பேலஸ்துரை, CA Balanarayanan, Lawrence, ஆலோசகர் ஆ.பி. சுரேஷ், நித்யானந்த் பாண்டியன், மும்பை திருவள்ளுவர் மன்ற தலைவர் ம. செல்வராஜ், பொதுச் செயலாளர் ஜேம்ஸ் தேவதாசன், பொருளாளர் ஜே. ஜான் கென்னடி, திருநெல்வேலி தட்சணமாற நாடார் சங்க மும்பை கிளை சேர்மன் MS Kasilingam, செயலாளர் W. Michael George, பொருளாளர் MCK Ponraj, துணை சேர்மன் மகேந்திரன் ராமராஜா, நிர்வாகக் குழு உறுப்பினர் மணிகண்டன், பிரைட் கல்லூரி முதல்வர் ஜஸ்டினா ஜேம்ஸ், பேராசிரியர் முனைவர் இ. குமாரசெல்வன், அன்னை சிவகாமி நினைவு மன்ற தலைவர் அமரன், செயலாளர் வெங்கடேஷ், செம்பூர் எம். ராஜு நாடார், செம்பூர் தமிழர் பாசறை குருபுத்திரன், காமராஜர் பவுண்டேஷன் நிர்வாகி வடிவேல், திமுக தலைமை கழக பேச்சாளர் முகமது அலி ஜின்னா, சித்த மருத்துவர் ஸ்ரீனிவாசன், மாயாண்டி, அன்பரசன், மலையரசன், சேர்மன்துரை உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். நிறைவாக குணசீலன் புதல்வர் கிளாஸ்டன் ஏற்புரை ஆற்றினார். கடந்த செப்டம்பர் 2ஆம் தேதி மும்பையில் காலமான குணசீலன் உடல் தாயகம் கொண்டு செல்லப்பட்டு 3ஆம் தேதி அவரது சொந்த ஊரான குமரி மாவட்டம் குளச்சல் அருகில் உள்ள கோணங்காடு கிராமத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.